அந்த ஒரு வருஷம் ஒரு டேர்ம் நம்ம ஏமாந்தோம். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கின்ற அந்த தேர்தல்லாம் அவங்கள ஓட ஓட விரட்டி அடித்த மாநிலம் எதுன்னு சொன்னால் அது நம்முடைய tamilnadu தான். அவர் சொல்றாரு, அந்த மாநில தலைவர் சொல்றாரு, இங்கே ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி, புதுசா வந்த கட்சி, கனவு காண்கின்ற கட்சியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாரதிய ஜனதா நாங்கள் இந்த மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தேதான் ஆவோம், நாங்கள் தனிமையாக இருந்து கொண்டு வருவோம் சார். நீங்க தனிமையெல்லாம் இல்ல சார், ஓட ஓட விரட்டி தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக இந்த குரல் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது நீங்கள். ஆக அப்படிப்பட்ட நீங்க இந்த ரிப்போர்ட் அந்த ரிப்போர்ட் சொல்லி எங்களுடைய பிள்ளைகளை தயவுசெய்து கேவலைப்படுத்தாதீர்கள். எங்களுடைய பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தருகின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களை கேவலப்படுத்தாதீங்க. எங்களுடைய சிஸ்டத்துக்கு இன்டர்னல் அசஸ்மெண்ட் நாங்க பாக்குறோம், ஸ்டாச்சுட்டரி பாடி மூலமாக நாங்க சர்வே பண்றோம், தேர்ட் பார்ட்டி மூலமாக நாங்க சர்வே பண்றோம். நீங்க என்ன சார் அங்கொன்னு இங்கொன்னுமா பண்றீங்க? எங்களுடைய ஸ்டேட் பிளானிங் கமிஷன் ஒட்டுமொத்தம் பத்து லட்சம் பிள்ளைங்க நாங்க டெஸ்ட் பண்றோம் சார். நாங்க நாங்க உங்களுக்கு ரிப்போர்ட் தரோம் சார் நாங்க. ஆக இப்படி இன்றைக்கு எங்களை ஏமாற்றக்கூடிய அந்த பணியை நீங்கள் செய்து கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் என்ன சொல்றாரு, நாம ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா தரான், இருபத்தி ஒன்பது பைசா தரான்னு சொல்றான்ல, இன்னைக்கு அதுவும் நமக்கு கிடையாது. இது என்ன உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்டதுக்கு பொத்துக்கிட்டு வந்துச்சே உங்களுக்கு அந்த கோபம். இன்றைக்கு நாங்க கேட்கிறோம், இது உங்களோட அப்பா வீட்டு பணமா? எங்களுடைய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடியை தயவு செய்து எங்களுடைய பணம் கொடுங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்கின்றது, அதுல தலையில கைய வைக்காதீங்க, அவங்க வயிற்றுல அடிக்காதீங்க என்று தான் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆக ஒன்றிய அரசுக்கு நாங்கள் வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாக, ஒரு கண்டனமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொடர்ந்து அதற்கான பணிகளை செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ ஒன்று புதுசா ஒரு லெட்டர் ஒன்று வச்சுக்கிறாங்க. சார் நீங்க தான் ஒத்துக்கிட்டீங்களே சார், ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இப்ப இல்லைன்னு சொன்னா அது எப்படி சார் நியாயங்கிறாங்க. அந்த லெட்டர்ல ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த எம்ஓயூ பத்தி சொல்லும் பொழுது நம்மளுடைய தலைமை செயலாளர் ஒரு லெட்டர் எழுதுறாரு. அது என்ன சொல்றாருன்னா, இந்த எம்ஓயூ பத்தி எல்லாம் சொல்லிட்டு, in this regard a state level committee headed by school education secretary has been constituted based on the recommendation of the committee. இதை எல்லாருமே மறக்கிறாங்க. Based on the recommendation of the committee, எங்க கமிட்டி என்ன ஒத்துக்குதோ அது ஒத்துக்கிட்டா நான் கையெழுத்து போறேன்னு தான் நாங்க சொல்லியிருக்கோம். நாங்க டாக்டர் உங்களை கூப்பிட்டு உடனடியாக அந்த உனக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க சார்? எனக்குன்னு ஒரு ஃபேமிலி டாக்டர் இருக்காரு, என்னோட ஃபேமிலி ஹிஸ்டரி தெரிஞ்சு, என் ஹெல்த் ஹிஸ்டரி தெரிஞ்ச அந்த டாக்டர் நான் செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு நான் முடிவு பண்ணிக்கிறது தான் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான கருத்தை திரித்து எழுதி, அதுவும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் நான் பதில் சொல்லணுமேங்கிறதுக்காக இன்னும் அதை பெருசுபடுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு சேர்த்தே சொல்றேன். அதே Dharmendra Pradhan அவர் லெட்டர்ல எழுதுறாரு, I was surprised to see that the state responded with a modified M O U vide letter dated wherein key paragraph referring to the implementation of N E P twenty twenty in entirety has been dropped. ஒண்ணும் இல்ல, அவங்க ஒரு எம்ஓயு நமக்கு அனுப்பிச்சுடுறாங்க.
இந்த nep தேசிய கல்விக் கொள்கையை ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு எம்ஓயு கையெழுத்து போடுங்க. நாங்க tamilnadu முதலமைச்சர் சும்மா இருப்பாரு, அவர் ஒரு எம்ஓயு அனுப்பிச்சுடுறாரு. அந்த பேராகிராஃபே எடுத்துட்டாரு. nep இருபது இருபது நான் கையெழுத்து போனேன் தூக்கி எறிஞ்சிட்டு இப்ப நான் ஒத்துக்கிறேன் நீ ஒத்துக்கிறியாங்கும் போது அவர் சொல்றாரு Dharmendra Pradhan, எப்படிங்க நாங்க ஒரு எம்ஓயு அனுப்பிச்சுட்டா நீங்க ஒரு எம்ஓயு கொடுக்குறீங்களே, நீங்க ஒரு விதமான எம்ஓயு கொடுக்குறீங்களேன்னு சொன்னா அதுக்கு பேர் தான் ஏன் கன்கரண்ட் லிஸ்ட், அதுக்கு பேர் தான் ஏன் ஒத்திசைவு. ஒத்திசைவுனா நான் நீ உட்கார்ந்து பேசி உனக்கு இது சரி வருமா இது சரி வராதான்னு பேசிய பிறகு முடிவெடுக்க வேண்டியது பேரு தான் கன்கரண்ட் லிஸ்ட். ஆனா உனக்கு கன்கரண்ட் லிஸ்ட்னால என்னன்னு தெரியல, ஒத்திசைவுனா என்னன்னு தெரியல, எல்லாத்தையும் மூடி மறைக்கிற சீக்ரெட் லிஸ்டாக நீ வச்சுக்கிட்டு இருக்கிற. அதனாலதான் நீ எங்களை ஏமாத்த பாக்குற. நீ இந்தியால எங்க வேணா யார வேணா ஏமாத்தலாம், இங்க எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் பிறந்துதான் வரணும் என்பது சொல்ற மாதிரியான எம்ஓஏ இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அனுப்பி வைத்திருக்கிறார். ஆனால் Dharmendra Pradhan அவர்களே, உங்களுடைய மிக பணிவோடு நான் கேட்கிறேன். நான் இரண்டு முறை உங்களை தேடி வந்து நான் பார்த்தேன், உங்களோட வீட்டிலேயே வந்து பார்த்தேன், நாடாளுமன்றத்தை எல்லா எம்பிஸையும் அழைச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட நாங்க ரெக்வஸ்டே பண்ணணும். அப்ப நீங்க என்ன சொன்னீங்க, ஏங்க மும்மொழி கொள்கை எடுத்துக்கிட்டாதான் என்னங்க, ஏங்க இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிறீங்க என்று சொன்னீர்கள். எங்களுடைய ஸ்டேட் சென்டிமெண்ட்ஸ் பத்தி எங்களுக்கு தெரியுங்க. ஒட்டுமொத்த உலகத்திலே ஒரு மொழிக்காக தங்களுடைய உயிரை நீத்த ஒரே மாநிலம் எது என்று சொன்னால் அது tamilnadu தாங்க. நாங்க எடுத்து எடுத்து சொல்றோம். ஆனா நீங்கள் உங்களுடைய எஜமானர் என்ன சொல்றாங்களோ அதை தான் நீங்க கேட்டுருக்கீங்க. Let me be very crystal clear. We reject N E P twenty twenty. We reject P M Shri school. We reject hindi imposition என்பதை நான் சொல்ல நான் தைரியமாக சொல்றேன். இங்க வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை துறை ஊடகத்தை சார்ந்திருக்கின்ற நண்பர்களே, Tamil Nadu will never bow to the central government hegemony. And again I am telling, our education, our identity, and what are the things, our language, what are the things like we are here following, we definitely will stand tall, and this deviation and uncompromisingly we will stand for the Dravidian land. திருப்பி சொல்றேன் நானு, நம்மளுடைய துணை முதலமைச்சர் அடுத்தது நிறைவாக உரையாற்ற இருக்கின்றார். அவர் பேசினார்னா உங்களுக்கே தெரியும், நீட்டு நின்று வரும்பொழுது அவர் எழுச்சிய எழுப்பின் காரணமாக இன்றைக்கு ஒன்றிய அரசு பல நேரத்தில் நம்மகிட்ட பதில் சொல்லக்கூடாது தயங்கிட்டு அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கு அதையும் முறியடிக்கின்ற அளவிற்கு நமக்காக நிறைவுரையாற்றுறதுக்கு அவரும் வருகிறார். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் நமக்கு கிடைக்கின்ற வரைக்கும் நீங்களும் எடுத்து சொல்லுங்க. இது யாருக்காவது நமக்காகவோ நம்முடைய திமுகவுக்காகவோ கேட்கக்கூடிய பணம் அல்ல. ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகள் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்து நம்மளுடைய பணத்தை நாம கேட்கிறோம் என்ற அந்த உணர்வோடு நீங்களும் ஒன்று கூட வேண்டும் என்று சொல்லி இந்த அருமையான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய அனைத்து தோழமை கட்சியுடைய தலைவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்து இந்த அளவின் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.